என்றைக்கும் நிலைத்திருக்கும் நித்திய வசனத்தை நமக்கு தந்த நித்திய ராஜனுக்கே துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாயிருப்பதாக. துதிக்க இரண்டு யோவான் ஒன்பதாம் வசனம். கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனோ பிதாவையும் குமாரனையும் உடையவன். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் அருளின வேதாகமே நம்முடைய வழிகாட்டியும் நம்மை வழி நடத்துகிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு நடக்கிறவர்கள் தான் அவருக்கு பிரியமானவர்களாய் காணப்பட முடியும். மேலும் கர்த்தருடைய வசனத்தை நாம் கை கொள்ளும் பொழுதுதான் சகல தீமைக்கு கர்த்தர் நம்மை விலக்கி காப்பார். ஆகவே அவருடைய வசனத்தை அறியவும் அந்த வசனத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தையும் கர்த்தர் நமக்கு தர வேண்டும் என்றும் அவருடைய வசனத்தின்படி வாழவும் அதிலே நிலைத்திருக்கவும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்றும் இந்த நாளில் காத்திருந்து நாம் ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, ஒருவர் கர்த்தருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்கும் பொழுது அவர்கள் பிதாவிலும் குமாரனிலும் நிலைத்திருப்பார்கள் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றபடியால் அந்த நல்ல கிருபைகளை நமக்கு தருகிற தேவனை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.